வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழே பொது விநியோக திட்டமானது செயல்பட்டு வருது. இந்த பொது விநியோக திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வட்டத்திலையும் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் வந்து அரசு நடத்தப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துக்கான பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்ப்பு முகாம் வந்து சென்னையில் உள்ள பத்தொம்போது மண்டலங்களில் நடக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து என்றைக்கு நடக்க போகுது, எந்த டைமிங்கில் நடக்க போகுது, இந்த பத்தொம்போது மண்டலங்களுடைய முகவரியை வந்து நம்ம எப்படி ஆன்லைனில் பார்க்கறது, இந்த முகாம் நடத்தக்கூடிய அலுவலர்களுடைய தொடர்புகளை வந்து நம்ம எப்படி ஆன்லைனில் பார்க்கறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். பொது விநியோக திட்டம் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் பற்றின ஒரு செய்தி வெளியீட்டை வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி வெளியீட்டில் என்ன தகவல்லாம் இருக்குது அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வசிக்கிற மக்களுக்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க வந்து சென்னையில் இல்லைன்னா கூட சென்னையில் இருக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ வந்து பார்க்க சொல்லுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவை வந்து லைக் பண்ண சொல்லுங்கள். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இன்றைக்கி வீடியோவில் பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்ப்பு முகாம் பற்றின தகவல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான செய்தி வெளியீடு வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம். செய்தி வெளியீடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாலு நாலு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதோடைய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள பத்தொம்போது மண்டலங்களில் வருகின்ற எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்ப்பு முகாம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டென்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என அரசு அறிவித்துள்ளது. அதன்படி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்ப்பு முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆய்வாளர்கள் அலுவலகங்களில் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று காலை பத்து முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் குறைதீர்ப்பு முகாம் வந்து ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் அப்படின்னு வந்து அரசு சொல்லியிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துக்கான பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்ப்பு முகாம் வந்து உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழே இருக்க பத்தொம்போது மண்டல உதவி ஆணையர்கள் அலுவலகத்தில் வருகின்ற எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் வந்து நடக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாவது பேராகிராஃபில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முகாமில் என்னெல்லாம் சேவைகள் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு இந்த ரெண்டாவது பேராகிராஃபில் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சேவைகள்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். குடும்ப அட்டையில் பேர் சேர்த்தல், பெயர் நீக்கல், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்ட தொடர்பான சேவைகளை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் பேர் சேர்க்கணும், பெயரை நீக்கணும், முகவரி மாற்றணும், இல்லை கைபேசி எண் பதிவு செய்யணும், இல்லை கைபேசி எண்ணை மாற்றணும் அப்படின்னா இந்த முகாமில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களுக்கு தேவையான சேவைகளை வந்து நீங்கள் பெற்றுக்க முடியும். மேலும் நியாய விலைக் கடைகளில் பொருட்களை பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுடைய வீட்டில் அல்லது உங்கள் பக்கத்து வீட்டில் இல்லை உங்கள் தெருவில் யாருன்னா வந்து மூத்த குடிமக்கள், அதாவது அறுபது வயசுக்கு மேலே சீனியர் சிட்டிசன்ஸ் யாருனா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அங்கீகார சான்று வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அங்கீகார சான்று அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கார்டு ஹோல்டருக்கு பதிலாக வேற ஒருத்தவங்க போயிட்டு அவங்களுக்காக அந்த பொருளை வாங்கிட்டு வந்து அவங்க கிட்ட வந்து தரத்துக்கான ஒரு சர்டிஃபிகேட் தான். இந்த சர்வீஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த முகாமில் வந்து பெற்றுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பொது விநியோக கடைகளின் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளின் குறைபாடுகள் குறித்து புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றினை பொதுமக்கள் இம்முகாமில் தெரிவித்தால் குறைகள் குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொது விநியோக திட்ட கடைகள்லையோ இல்லை தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்களோ அல்லது சேவைகளில் எதனா குறைபாடு இருக்குது அப்படின்னா அதையும் இந்த முகாமில் வந்து நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த குறைகளை வந்து விரைந்து தீர்வு செய்வதற்காக உரிய நடவடிக்கைகள் வந்து விரைந்து எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா, சென்னையில் உள்ள பத்தொம்போது மண்டல அலுவலக பகுதிகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இச்சேவையினை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செய்தி வெளியீட்டில் கொடுத்துருக்க நியூஸ். இதுக்கப்புறமா நம்ம இந்த சென்னையில் உள்ள பத்தொம்போது மண்டல அலுவலகங்களை எப்படி நம்ம ஆன்லைனில் பார்க்குறது, அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸை எப்படி எடுக்கிறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ இதுக்கு வந்து உங்களுடைய ஃபோனில் வந்து ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. கம்ப்யூட்டர் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரௌசர் ஒன்று வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் T N P D S dot G O V dot in அப்படின்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இந்த வெப்சைட் வந்து வரும். இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா துறை அலுவலர் விவரம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அதை மட்டும் கிளிக் பண்ணியிருக்கான்னு பார்த்துக்குங்க. அதை வந்து கிளிக் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். அலுவலகத்தின் பெயர், அலுவலக முகவரி, தொலைபேசி எண், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரின்னு சொல்லிட்டு ஒரு செக்ஷன் வந்து வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெட் ஆஃபீஸ் அட்ரஸ் கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவு வந்து இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா துணை ஆணையர் நகரம் வடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவு இருக்கும். அதேமாதிரி துணை ஆணையர் நகரம் தெற்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பெரும் பிரிவு இருக்கும். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மண்டல அலுவலகங்கள் வந்து இருக்குது. துணை ஆணையர் நகரம் வடக்கு அப்படின்ற இந்த பிரிவு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மண்டல அலுவலகங்கள் வந்து இருக்குது. இந்த துணை ஆணையாளர் நகரம் தெற்கு அப்படின்ற ஹெட் ஆஃபீஸ் வந்து வரும். ஸோ இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மண்டலங்கள் வந்து இருக்குது. ஸோ இவங்களுடைய address, phone number, email address அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க அந்தந்த ஆஃபீஸ்க்கு நேராகவே. இந்த டீட்டெயில்ஸை வச்சு நீங்கள் ஈஸியாக அவங்கள தொடர்பு கொண்டு இந்த முகாம் வந்து எங்கே நடக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த இந்த ஆஃபீஸ்லேயே தான் வந்து நடக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதோடைய ஆஃபீஸ் அட்ரஸும் இங்கே இருக்குது. இந்த ஆஃபீஸ் வந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ரூட் சொல்லுவாங்க எங்கே நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ல இருக்கணும் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க.
அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோக்களை இதுமாரி மேக் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் தொடர்ந்து Green Hand Tech Tamil channel வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலோ, இல்லை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக Green Hand Tech Tamil channel வீடியோஸை பார்க்குறீங்க அப்படின்னாலோ, இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோக்களை வந்து பாருங்கள். இது மாதிரியான பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆல் என்ற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் எப்போலாம் ஒரு புது வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோமோ அது உங்கள் மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.